Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம திருநெல்வேலி தூத்துக்குடி ஸ்பெஷல் சொதி குழம்பு தான் எப்படி வைக்க போகிறோம்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொதி குழம்புக்கு வந்து இந்த பாசி பருப்பு வந்து வேக வச்சு வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து அதை குக்கரில் வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். தென் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட், பீன்ஸ், பொட்டேட்டோ இதெல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். தென் வந்து ஆனியனும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுக்கணும். மூணு தேங்காய் பாலை தனித்தனியாக பிரித்து வைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து மொதல் எடுத்த தேங்காய் பாலை தனியாக எடுத்து வச்சுக்கணும். Then second தேங்காய் பால், தேர்டு தேங்காய் பாலில் வந்து இந்த காய் எல்லாமே போட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். நம்ம இஷ்டம் தான், இங்கிலீஷ் வெஜிடபிள்ஸ் எதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். தென் வந்து நான் இன்றைக்கி முருங்கைக்காவும் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணேன். இதில் வந்து பூண்டு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா தேங்காய் பாலில் பண்ணுறோம். ஸோ வந்து டைஜஷனுக்காக நான் வந்து பூண்டு நிறைய ஆட் பண்ணிக்கிறேன். தென் வந்து இந்த பச்சை பட்டாணி வந்து ஊற வச்சுருக்கேன். இதில் வந்து அந்த க்ரீன் கலர் வந்துடக்கூடாதுன்றதுக்காக அதை ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாமே நல்லா வேகட்டும். இந்த மூணாவது தேங்காய் பாலில் காய் எல்லாமே நல்லா வேகணும். இதில் வந்து கத்திரிக்காய் மாங்காய்லாம் கூட போடுவாங்க, நீங்கள் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காய் வந்து ஓரளவுக்கு வெந்துடுச்சு. இது கூட வந்து நான் பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டேன். இப்போ வந்து காய் வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம செகண்ட் எடுத்த தேங்காய் பால் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் இது கூடவே வேக வச்ச அந்த பாசி பருப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். நல்லா வெந்து காய் எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகி பருப்பெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். நான் அதுக்கு வந்து எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே நம்ம நார்மல் தாளிப்புக்கு என்னெல்லாம் போடுவோமோ அதுதான் கடுகு, ஜீரகம், நான் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தென் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். எக்ஸ்ட்ராவாக இதில் என்ன அப்படின்னா நான் வந்து இஞ்சி வந்து பேஸ்ட் பண்ணி இஞ்சி மட்டும் அதை மட்டும் அரைச்சிட்டு அதையும் நான் இதில் ஆட் பண்ண போகிறேன். இந்த தாளிப்புக்கு வந்து வெங்காயம் வடகம் ஆட் பண்ணுவாங்க, அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா மோர் மிளகாய் இருக்குல்ல, அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் அந்த ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுருக்கேன். இந்த ஸ்டேஜில் நான் வந்து கட் பண்ண தக்காளி வந்து ரெண்டு ஆட் பண்ணிக்கிறேன். இதை ஃபஸ்ட்டே ஆட் பண்ணோன்னா தக்காளி குழஞ்சி குழம்பு வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும். ஸோ அதனால் லாஸ்ட்டாக ஆட் பண்ணுறோம். இப்போ வந்து தாளிப்பு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து குழம்புல வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
நம்ம நார்மல் குக்கிங் ஆயிலே நம்ம எல்லாமே தாளிச்சிக்கலாம். இப்போ வந்து நான் இஞ்சி வந்து ஆட் பண்ணிட்டேன். தென் வந்து பெருங்காயத்தூளை ஆட் பண்ணுறேன். ரொம்ப சிம்பிளான குழம்பு, பட் வந்து நல்ல ஹெவியாக இருக்கும். ஏன்னா தேங்காய் பால்லே நம்ம எல்லாம் பண்ணுறதுனால ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். காரம் இல்லாமல் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ வந்து இப்போ தாளிப்பு வந்து நான் குழம்புல ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து லாஸ்ட்டாக எடுத்து வச்ச திக்கான தேங்காய் பால் வந்து நான் இப்போ ஆட் பண்ண போகிறேன். லாஸ்ட்டாக வந்து அந்த திக்கான தேங்காய் பாலையும் ஆட் பண்ணியாச்சு. இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கணும். உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கலாம். நம்ம வந்து எந்த மசாலா பவுடருமே இதில் ஆட் பண்ணல. ஒன்லி பச்சை மிளகாய் மட்டும்தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதுதான் காரத்துக்கு. இப்போ வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நான் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டுக்கலாம். ஆற விட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து ஆஃப் லெமனை வந்து அதில் பிழிஞ்சு விட்டோம் அப்படின்னா நம்மளோட சொதி குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இதுக்கு வந்து இஞ்சி துவையல் வந்து பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். இஞ்சி துவையலுக்கு வந்து கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு தென் வந்து வத்தல், இஞ்சி, தென் வந்து கருவேப்பிலை, புளி இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு பூண்டு இதெல்லாம் நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அது கூட தேங்காய் ஆட் பண்ணி உப்பு சேர்த்து அரைச்சோன்னா சூப்பராக நம்மளோட இஞ்சி துவையலும் ரெடி ஆகிடும். ஏன்னா இது வந்து டைஜஷன் ஆகிறதுக்காக இதுக்கு காம்பினேஷனாக வந்து இஞ்சி துவையல் தான் வச்சு சாப்பிடுவாங்க. இது கூட சிப்ஸு கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி துவையலும் நான் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்மளோட சொதி குழம்பும் இஞ்சி துவையலும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்க எல்லாரையும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.